இயக்குனர் கஸ்தூரி ராஜா இயக்கிய துள்ளுவதோ இளமை திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகர் Abhinay கிங்கர் லிவர் சிரோசிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை எடுத்து வரும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே இணையதளத்தில் பரவி பலரையும் வருத்தமடைய செய்திருக்கிறது. Abhinay தன்னுடைய நிலை குறித்து உருக்கமான போஸ்ட் போட்டிருந்தார். சினிமாவில் நடிக்கும் நடிகைகள், நடிகர்கள் சில வருடங்கள் கழித்து ஆளே அட்ரஸ் இல்லாமல் காணாமல் போய்விடுகிறார்கள். ஒரு சிலர் மட்டும்தான் தொடர்ந்து சினிமாவில் கொடிகட்டி பறந்து வருகிறார்கள். ஒரு சிலர் முதல் திரைப்படத்தில் ரசிகர்கள் மத்தியில் நல்ல பிரபலத்தை அடைந்து விடுகிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் எங்கே போகிறார்கள் என்று ரசிகர்கள் தேடும் நிலையில்தான் பல நடிகர்களின் நிலைமையும் இருக்கிறது. அந்த வரிசையில் ஒருவர்தான் நடிகர் Abhinay. இவர் நடிகர் Dhanush, ஷெரின் உட்பட பலர் நடித்த துள்ளுவதோ இளமை திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். தமிழில் மட்டுமல்லாமல் மலையாளம் படங்களிலும் நடித்திருக்கிறார். முதல் திரைப்படத்தில் அபிநய்க்கு ஒரு நல்ல அடையாளம் இருந்தது. அதனைத் தொடர்ந்து ஜங்ஷன், சிங்கார சென்னை, பொன் மேகலை போன்ற படங்களில் கதாநாயகனாக நடித்தார். ஆனால் அந்த திரைப்படங்கள் அவருக்கு பெரிய அளவில் பெயர் வாங்கி கொடுக்கவில்லை. அதற்கு பிறகு துணை கதாபாத்திரங்களிலும் நடித்து வந்தார். அதிலும் சொல்ல சொல்ல இனிக்கும், பாலைவன சோலை, ஆரோகணம், என்றென்றும் புன்னகை, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் போன்ற படங்களிலும் நடித்திருக்கிறார். அதேபோல துப்பாக்கி, அஞ்சான் திரைப்படத்தில் நடிகர் வித்யுக் அவர்களுக்கு இவர்தான் பின்னணி குரல் வழங்கியிருந்தார். சாக்லேட் பாயாக கலக்கிக் கொண்டிருந்தார். பல திரைப்படங்களில் அமெரிக்க மாப்பிள்ளையாகவும் செகண்ட் ஹீரோவாகவும் நடித்து வந்த இவர் லிவர் சிரோசிஸ் என்ற நோயால் பாதிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து வருகிறார். அபினவ் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார். தனது சிகிச்சைக்காக மேலும் 28,50,000 ரூபாய் தேவைப்படுவதாக உருக்கமாக உதவியும் கேட்டிருந்தார். 43 வயதில் ஆளே அடையாளம் தெரியாத அளவிற்கு அபினவ் மாறியிருக்கிறார். பல விளம்பரங்களிலும் கூட இவர் நடித்திருக்கிறார். இதனால் இவர் பலருக்கும் பரிச்சயமான ஒரு நபராகவும் உள்ளார். ஆனால் சில வருடங்களாகவே அவர் சினிமா மற்றும் விளம்பரங்களில் பெரியதாக காணவில்லை. தான் நல்ல நிலையில் இருக்கிறோம், நமக்கு நல்ல பட வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் ஒரே நேரத்தில் 8 பட வாய்ப்புகளும் இல்லாமல் போனதனால் அவர் ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்கிறார். சாப்பிடுவதற்கு கூட வருமானம் இல்லை. அவர் அம்மா உணவகத்தில் தான் சாப்பிட்டு வருவதாக கூட ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். அதற்கு பிறகு சில வருடங்களில் அவருக்கு திடீரென கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டது. அதற்காக அவர் சிகிச்சை எடுத்து வந்தார். ஆனாலும் அறுவை சிகிச்சை செய்வதற்கு போதிய பணம் இல்லாமல் தவித்து வந்தார். இந்த நிலையில்தான் KPY Bala அவருக்கு உதவி செய்திருக்கிறார். கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலமாக பிரபலமான பாலா பின்னர் விஜய் டிவியின் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு ரசிகர்களின் அன்பை பெற்றார். சிறு வேடங்களில் திரைப்படங்களில் நடித்துள்ள இவர் சமீப காலமாகவே சமூக சேவைகளில் அதிக ஈடுபாட்டுடன் செயல்பட்டு வருகிறார். பாலா தனது சொந்த முயற்சியால் சம்பாதித்த பணத்தை சமூக நலனுக்காக பயன்படுத்தி வருகிறார். ஏற்கனவே பல உதவிகளையும் செய்திருக்கக்கூடிய இவர் நடிகர் அபிநய்க்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார். பெரிய நடிகர்கள் கூட உதவ முன்வராத நிலையில் அவருடன் ஒரு திரைப்படத்திலும் கூட நடிக்காத பாலா அவருக்கு உதவி செய்திருப்பதால் பலரும் பாராட்டி வருகின்றனர்.
Subscribe to One India and never miss an update.